சோழன் பல்பொருள் வாணிபம் வாரம் தோறும் வழங்கும் மலிவு விற்பனை. நீங்கள் இதுவரை மலிவு விற்பனையில் பெற்றுக்கொள்ளாத பொருட்கள் பல உள்ளடக்கப்பட்டுள்ளன. இங்கே நீங்கள் பார்க்கும் ஒவ்வொரு பொருட்களையும் உங்கள் இல்லங்களுக்கு வாங்கிச் செல்வதற்கு வருகை தாருங்கள் என வரவேற்றுக் கொள்கின்றார்கள் சோழன் பல்பொருள் வாணிபம் ட்ரோன்சி. எம் தமிழ் உறவுகளே வணக்கம். தொடரும் செய்திகளை பார்ப்பதற்கு முன்னதாக இதுவரையில் நீங்கள் Subscribe செய்து கொள்ளவில்லை எனில் இப்பொழுதே Subscribe செய்து கொள்ளுங்கள். அருகிலுள்ள பெல் பட்டனையும் அழுத்திக் கொள்ளுங்கள். நன்றி. இலங்கைக்கான France நாட்டின் தூதுவர் ஜான் பிரான்சுவா பெக்தே கொழும்பில் காலமானார் என தூதரகம் அறிவித்துள்ளது. இலங்கைக்கான France நாட்டின் தூதுவரின் திடீர் மரணம் பெரும் பரபரப்பை ஏற்படுத்தியது. ராஜகிரிய பகுதியில் உள்ள இவரின் உத்தியோகபூர்வ வீட்டிலேயே இலங்கைக்கான France நாட்டின் தூதுவர் உயிரிழந்துள்ளார் என அறிவிக்கப்பட்டுள்ளது. மாரடைப்பால் இவரது மரணம் ஏற்பட்டதாக France தூதரகம் அறிவித்திருக்கின்றது. டிசம்பர் 2022 முதல் பிரான்சின் இலங்கை, மாலைதீவு நாடுகளுக்கான தூதுவராக ஜான் பிரான்சுவா பெக்தே பணியாற்றி வந்தார். இலங்கை, மாலத்தீவு ஆகிய நாடுகள் உடனான பிரான்சின் உறவுகளை சீராக கையாண்டு வந்த சிறந்த ராஜதந்திரியாக யோ பிரான்சுவா பெக்தே விளங்கினார் என France வெளிவிவகார அமைச்சு தெரிவித்துள்ளது. 54 வயதுடைய யோ பிரான்சுவா பெக்தே இலங்கை தூதுவராக நியமிக்கப்படுவதற்கு முன்னர் அமெரிக்காவுக்கான பிரெஞ்சு தூதரகத்தில் பணியாற்றியுள்ளார். 2012 முதல் 2016 வரையான காலகட்டத்தில் பிரசல்ஸில் நேட்டோவுக்கான பிரெஞ்சு நிரந்தர பிரதிநிதியாகவும் France வெளியுறவு அமைச்சகத்தின் துணை செய்தி தொடர்பாளராகவும் பணியாற்றிய அனுபவம் கொண்டவராகவும் திகழ்ந்துள்ளார். யோ பிரான்சுவா பெக்தே இலங்கையில் France நாட்டின் தூதுவராக திகழ்ந்த காலகட்டத்திலேயே France நாட்டின் குடியரசுத் தலைவர் ஒருவர் முதன் முறையாக இலங்கைக்கு உத்தியோகபூர்வ பயணத்தை மேற்கொண்டிருந்தார். குடியரசுத் தலைவர் எமனுவல் மேக்ரோ 28 ஜூலை 2023 அன்று இலங்கைக்கு சென்றிருந்தமை குறிப்பிடத்தக்கது. இதேவேளை இலங்கைக்கான France தூதுவர் ஜான் பிரான்சுவா பெக்தே அவர்களுக்கு France நாட்டின் அதி உயர் விருதுகளில் ஒன்றான செவாலியே விருது France வெளியுறவு அமைச்சினால் அறிவிக்கப்பட்டுள்ளது. பிராங்கோ Germany கூட்டணியை வலுப்படுத்த எமனுவல் மேக்ரோ அவர்கள் அரசுமுறை பயணமாக Germany க்கு சென்றுள்ளார். 24 ஆண்டுகளுக்கு பின்னர் ஒரு பிரெஞ்சு குடியரசுத் தலைவர் முதல் அரசு பயணத்தை Germany க்கு மேற்கொண்டுள்ளார். எமனுவல் மேக்ரோ அவர்கள் France குடியரசுத் தலைவராக 24 ஆண்டுகளுக்கு பின்னர் Germany யை சென்றடைந்துள்ளார்.
ஐரோப்பிய ஒன்றியத்தின் பாரம்பரிய முன்னணி சக்திகளுக்கு இடையேயான வலுவான உறவுகளை அடிக்கோடிட்டு காட்டுவதற்காக 3 நாள் பயணமாக குடியரசுத் தலைவர் எமனுவல் மேக்ரோ, பிரிஜித் மேக்ரோ ஆகியோர் ஞாயிற்றுக்கிழமை Germany யை சென்றடைந்துள்ளனர். இந்த விஜயம் முதலில் கடந்த ஜூலை மாதம் நடைபெறுவதாக திட்டமிடப்பட்டிருந்தது. ஆனால் Paris புறநகரில் 17 வயது இளைஞன் போலீசாரால் சுட்டுக் கொல்லப்பட்டதை தொடர்ந்து ஏற்பட்ட கலவரம் காரணமாக கடைசி நிமிடத்தில் இந்த பயணம் ஒத்திவைக்கப்பட்டது. முன்னாள் குடியரசுத் தலைவர் ஜாக் சிராக் 2000ஆம் ஆண்டில் Germany நாட்டிற்கு உத்தியோகபூர்வ விஜயத்தை மேற்கொண்ட பின்னர் இப்பொழுது எமானுவல் மேக்ரோ Germany க்கு உத்தியோகபூர்வ பயணத்தை மேற்கொண்டுள்ளார். Germany யின் சம்பிரதாய ஜனாதிபதி பிராங்க் வால்டர் ஸ்டெயின்மியர் இரண்டாம் உலகப் போருக்கு பின்னரான அரசியலமைப்பின் 75வது ஆண்டு நிறைவை Germany கொண்டாடும் வேளையில் மேக்ரோ அவர்களின் இந்த விஜயம் அமைந்துள்ளது. ஜூன் 9 ஐரோப்பிய தேர்தல்கள் நெருங்கி வரும் நிலையில் Germany அரசியலமைப்பை கொண்டாடும் ஜனநாயக தினத்திற்கு அழைக்கப்பட்ட முதல் வெளிநாட்டு அரசு தலைவர் மேக்ரோ அவர்கள் என்பது குறிப்பிடத்தக்கது. ஐரோப்பிய ஒன்றியம் மற்றும் வெளியுறவு கொள்கையில் Paris மற்றும் பெர்லின் தங்கள் நிலைப்பாட்டை ஒருங்கிணைத்து வருகின்ற இந்த வேளையில் இந்த பயணம் அமைந்துள்ளது. இரண்டு ஜனாதிபதிகளும் திங்களன்று கிழக்கு நகரமான ட்ரெஸ்டனுக்கு பயணம் செய்வதற்கு முன்னர் ஞாயிற்றுக்கிழமை மாலை பெர்லினில் உள்ள அவரது பெல்லோஃப் அரண்மனையில் மேக்ரோனுக்கு ஜனாதிபதி ஒரு அரச விருந்து அளித்து கௌரவித்தார். செவ்வாய்க்கிழமை பிற்பகுதியில் பெர்லினுக்கு வெளியே உள்ள அரசாங்க விருந்தினர் மாளிகையில் மேக்ரோ, Germany நாட்டின் சான்சலர் மற்றும் இரண்டு நாட்டு அமைச்சர்கள் உட்பட அனைவரும் சந்தித்து பேச்சுவார்த்தை நடத்தவுள்ளனர்.
மோகன் ஜுவல்லரி மார்ட்டில் நீங்கள் தெரிவு செய்த நகைக்கான பணத்தை ஒரே முறையிலும் செலுத்தலாம், அல்லது 3 முறையாக, அல்லது 4 முறையாக, அல்லது 10 முறையாக, அல்லது 12 முறையாகவும் கூட நீங்கள் பணத்தை செலுத்தலாம்.
மோகன் ஜுவல்லரி மார்ட், 201 Rue du Faubourg Saint-Denis, Paris 10. மோகன் ஜுவல்லரி மார்ட்.
Paris லாஷப்பலில் உங்களை வரவேற்கிறது யாழ் மலர்கள் பூக்கடை. உங்கள் வீட்டுத் தோட்டத்திற்கு வேண்டிய பூஞ்செடிகள், பல வகையான மரக்கறி கன்றுகள், மூலிகைச் செடிகள் யாவற்றையும் தேர்ந்தெடுத்துக் கொள்ள யாழ் மலர்கள். மல்லிகை பூக்கள், கல்யாண மாலைகள் எப்பொழுதும் பெற்றுக்கொள்ள வருகை தாருங்கள். யாழ் மலர்கள் பூக்கடை, இலக்கம் 66 ரூ லூயி பிளாங், Paris 10, லா ஷப்பல்.
உங்கள் இல்லங்களில் உடனடியாக தயார் செய்வதற்கு ஏற்ற சிற்றுண்டிகள், திடீர் உணவு வகைகள் தரமாக விநியோகம் செய்வோர் ஓஷன் இந்தியன்.
ரொட்டி, பரோட்டா, இடியப்பம், இட்லி என்பவற்றோடு இனிப்பு பண்டங்கள், லட்டு, அல்வா என அனைத்தும் கிடைக்கின்றன.
ஃப்ரோசன் ஃபுட் வகைகளை உரிய முறையில் குளிர்சாதன பெட்டிகளில் பேணி உங்களுக்கு விநியோகம் செய்வோர்.
தரம், மலிவு இரண்டும் ஓரிடத்தில் ஓஷன் இந்தியன்.
195 Faubourg Saint-Denis, Paris 10.
இனியதோர் மாலை பொழுதில் Paris இன் செயின் நதியில் மிதக்கும் கப்பலில் உங்கள் விருந்துபசார வைபவங்களை கொண்டாடினால் எப்படி இருக்கும்? உங்களது கற்பனையை நிஜமாக்கித் தருகின்றார் ஈசன். Paris நகரின் ரம்மியமான அழகினை ரசித்தவாறே ஈஃபில் டவரை இருமுறை வலம் வரலாம். உங்கள் விருந்து கொண்டாட்ட ஏற்பாடுகள் அனைத்தையும் நிறைவேற்றித் தருகின்றார் ஈசன் சுராஜ் திரத்த இந்தியன்.
நுவல் கலடோனி பொது வாக்கெடுப்பை நடத்துவதற்கான சாத்தியம் பற்றி மேக்ரோ அறிவித்துள்ளார். இதற்கு அரசியலமைப்பு சட்டத்தை படிப்பதே தவிர வேறு நோக்கம் அல்ல என்று எமானுவேல் மேக்ரோ அவர்கள் உறுதியளித்துள்ளார். கடந்த வியாழன் அன்று நுவல் கலடோனிக்கு மின்னல் விஜயம் மேற்கொண்ட குடியரசுத் தலைவர் சர்வஜன வாக்கெடுப்புக்கான சாத்தியக்கூறுகள் பற்றி தெரிவித்திருக்கிறார். மே 26 அன்று பெர்லினில் செய்தியாளர் சந்திப்பின் பொழுது குடியரசுத் தலைவர் எமானுவேல் மேக்ரோ நுவல் கலடோனி பற்றி குறிப்பிட்டுள்ளார். நுவல் கலடோனியில் வாக்காளர்களை முடக்குவது குறித்த தேசிய வாக்கெடுப்பை நடத்துவதற்கான சாத்தியம் ஒரு எளிய அரசியலமைப்பு சட்டத்தை படிப்பதன் மூலம் வருகிறது. இது நோக்கம் அல்ல என்று மே 26 ஞாயிற்றுக்கிழமை எமானுவேல் மேக்ரோனுக்கு Germany யில் அளிக்கப்பட்ட அரச முறை பயண வரவேற்பை அடுத்து அவர் நடத்திய சந்திப்பின் பொழுது இதனை கூறியிருக்கிறார். லூ பெரசியனுக்கு அவர் அளித்த நேர்காணல் சனிக்கிழமை வெளியாகியிருந்தது. இந்த நிலைக்கு அவர் திரும்பியதற்கான காரணத்தை அந்த செவ்வியில் அவர் விளக்கியிருந்தார். தீவு கூட்டத்தில் பல நாட்கள் கலவரங்களை இவரது விஜயத்திற்கு முன்னர் சந்தித்திருந்த நாடு இப்பொழுது அரசியலமைப்பு என்ன என்பதை நினைவு கூர்வதாக ஞாயிற்றுக்கிழமை அவர் தெரிவித்த கருத்திற்கு பின்னர் எந்த நேரத்திலும் சர்வஜன வாக்கெடுப்பை நடத்தலாம் என்ற உறுதிமொழி அவரால் வழங்கப்பட்டுள்ளது. எமானுவேல் மேக்ரோ மரீன் லுப்பென் இடையேயான விவாதம் ஆச்சரியமானது, ஆனால் அவசியம் இல்லை என்று முன்னாள் பிரதமர் எதுவா பிலிப் கருத்து வெளியிட்டுள்ளார். குடியரசுத் தலைவர் சனிக்கிழமை ஏரனின் தலைவருடன் ஒரு விவாதத்தின் யோசனையை தொடங்கியிருந்தார். ஐரோப்பிய தேர்தல்களுக்கு முன்னர் எமானுவேல் மேக்ரோ மற்றும் மரீன் லுப்பென் இடையே ஒரு விவாதம் அரசு தலைவரால் மீண்டும் தொடங்கப்பட்ட யோசனை ஆச்சரியம் என்று மே 26 ஞாயிற்றுக்கிழமை அன்று எதுவா பிலிப் மதிப்பிட்டுள்ளார். வியாழக்கிழமை மாலை France தூவில் நடைபெற்ற கப்ரியல் அத்தாலுக்கும் ஜோடா பாதலாவுக்கும் இடையேயான விவாதத்தின் வாய்ப்பை பற்றி அவர் பதிலளித்தார். ஜனநாயகத்தில் விவாதம் செய்வது நல்லது என்று கூறினார். மரின் லுப்பென் கடந்த வாரம் கூறியது போல் ஐரோப்பிய தேர்தல்களுக்கு பின்னர் எமானுவேல் மேக்ரோ தனது ராஜினாமா அல்லது சட்டமன்றத்தை கலைப்பதை மேசையில் வைக்கிறார் என்ற நிபந்தனையின் மீது விவாதம் செய்ய தயாராக இருப்பதாக சுட்டிக்காட்டினார். எமானுவேல் மேக்ரோ உடனடியாக நிராகரித்த ஒரு நிபந்தனை ஐரோப்பிய பிரச்சனைகளை பேச வேண்டும், மறைந்திருக்க கூடாது, மேலும் இது அரசியலமைப்பை மாற்ற வேண்டிய தேர்தல் அல்ல என்று அவர் BFM தொலைக்காட்சியில் சனிக்கிழமை அன்று கூறியிருக்கிறார்.
VSCO cash and carry தற்போது France நகரில் தனது புதிய 3 கிளைகள் கொண்டு மக்களுக்கான சேவையை வியாபித்துள்ளது.
பிரான்சில் அப்பா சிவனே, இது ஒரு வர்த்தக நிலையம் மட்டுமல்ல. Paris நகருக்கு வருவோரும் பிரான்சில் வாழ்ந்து வருவோரும் வருகை புரிய வேண்டிய, பார்த்து மகிழ வேண்டிய ஓரிடம் அப்பா சிவனே. காட்சியகமாக, களஞ்சியமாக, தோட்டமாக மாத்திரமல்ல, உங்கள் வீட்டு தேவைப் பொருட்கள், உங்களுக்கான ஆடை திணுசுகள் அனைத்தையும் மிக மலிவான விலைகளில் பூர்த்தி செய்யும் வர்த்தக மையம் அப்பா சிவனே. 58 கேதுலா மரைன், 93 450, லீல் செந்தோனி, France.
உங்கள் சாரி பிளவுஸை அழகாக தைத்து தருவதில் கை தேர்ந்தவர்கள் லா ஷபெல் துதி டெய்லரிங். இன்றைய நவீன ரக புடவைகளில் இணைக்கப்பட்டிருக்கும் சட்டைக்குரிய பகுதியை அழகான சட்டையாக தருகிறார்கள். அத்துடன் உங்களுக்கான அனைத்து தையல் தேவைகளுக்கும் லா ஷபெலில் உங்கள் நம்பிக்கைக்குரியவர்கள் துதி டெய்லரிங் லா ஷபெல்.
சைவ உணவு பிரியர்களே, Paris கார்துனோர் லாச்சப்பேலில் உங்களை அன்புடன் வரவேற்க காத்திருக்கிறது சென்னை தோசா. தமிழகத்தில் மணக்கும் அறுசுவையை பாரிஸிலும் அனுபவித்து மகிழ கார்தனோர் சென்னை தோசாவுக்கு வாருங்கள். அனைத்து சைவ உணவு வகைகளையும் குடும்பத்துடன் குதூகலித்து ரசித்து ருசித்து உண்ணலாம். சுத்தமும் சுகாதாரமும் நிறைந்த சூழல், அன்புடன் பரிமாறும் பணியாளர்கள். Paris 10 லாச்சப்பல், கார்தனோர் ரூ போபோக் சென்டனி 168ஆம் இலக்கத்தில் சென்னை தோசா, அறு சுவையின் மறுபெயர்.
France லியோ நகரத்தில் மெட்ரோவில் பயணித்தவர்கள் கத்தியால் தாக்குதலுக்கு உள்ளாகியிருக்கின்றனர். தாக்குதலை மேற்கொண்ட நபர் உடனடியாகவே போலீசாரால் கைது செய்யப்பட்டுள்ளார். இந்த நபர் மெட்ரோவில் கத்தியால் பலரை காயப்படுத்தியிருக்கிறார். லியோ மெட்ரோவில் பலரை கத்தியால் தாக்கிய நபரை போலீசார் ஞாயிற்றுக்கிழமை கைது செய்தனர். பாதிக்கப்பட்ட 2 பேர் வைத்தியசாலையில் அவசர நிலையில் வைக்கப்பட்டுள்ளனர்.
உலக நாடுகளின் உணவு வகைகளை ஒரே கூரையின் கீழ் சுவைத்து மகிழ கிருத்தை பொனே சுமானில் உங்களை அன்போடு அழைக்கிறது.
Bienvenue dans votre restaurant 5 saveurs. Ici, vous allez trouver 5 pays différents, la France, Italie, India, Thaïlande et des grillades. Tout est inclus dans votre formule. Mardi à dimanche, de 11h jusqu'à 15h, Et après de 18h30 jusqu'à 22h30. Ne manquez pas de venir goûter.
பிறந்த நாள் மற்றும் குடும்ப விழாக்களை கொண்டாடி மகிழ 300 இருக்கைகளுடன் கூடிய விசாலமான விருந்து மண்டபம்.
Le restaurant 5 Saveurs à Bonneuil-sur-Marne, 4 avenue des 28 Arpents, 94 380 à Bonneuil-sur-Marne.
நிழல் படங்கள் நினைத்தபடி எடுத்திட ஜேபி போட்டோ பாலா. உங்கள் மங்கள வைபவங்கள் அனைத்தையும் அழகாக நிழல் படங்கள் பிடித்து அதனை ஆல்பமாக தயாரித்து குறைந்த கட்டணத்தில் வழங்குகின்றார்கள் ஜேபி போட்டோ பாலா. 87 ரோது கிளிஞ்சாங்கோர், Paris 18, மெட்ரோ மாக்கடே போசினியே அல்லது ஜூல்ஸ் யாஃப்ரான்.